கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காலைதோறும் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் வேத வசனங்களை தியானித்து வருகிறோம். இன்றைக்கு தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அவர் குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு. இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் இருந்த காலத்தில் அவர் தம்மைத்தாமே மரணத்திற்கு கீழ்ப்படுத்தினார். அவர் சோதிக்கப்பட்டார். அவருக்கு பாடுகளும் வேதனைகளும் உண்டாயிற்று. அவரை சிலுவையில் அறைந்தார்கள். அவருடைய சரீரத்தை காயப்படுத்தினார்கள். அவர் நமக்காக தம்முடைய திரு ரத்தத்தை சிந்தினார். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரணத்தை ருசி பார்த்து கொண்டிருந்த போது அவருக்கு மரணம் நேரிடாதவாறு தேவன் அவரை ரட்சித்திருக்க முடியும். ஆனால் பிதா தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை மரணத்திலிருந்து ரட்சிக்கவில்லை. கிறிஸ்து மரணத்தை ருசி பார்த்தார். பிதாவும் கிறிஸ்துவின் மரணத்தை அங்கீகரித்தார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோ நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை ரட்சிக்க வேண்டும் என்பதற்காக தம்மையே ஜீவ பலியாக செலுத்தினார். தம்மை மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லமையுள்ள பிதாவை நோக்கி தம்முடைய ஜீவனுக்காக ஜெபம் பண்ணவில்லை. தம்முடைய ஜீவனை மனப்பூர்வமாக மரணத்திற்கு ஒப்புக் கொடுத்தார். இயேசு கிறிஸ்து நமக்காக பாவ நிவாரண பலியாக சிலுவையில் மரித்திருக்கவில்லை என்றால் நமக்கு ரட்சிப்பு இல்லை. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய தம்முடைய மாம்சத்தில் இருந்த நாட்களில் பிதாவை நோக்கி நமக்காக பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்தார். ஆனால் இந்த ஜெபமோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வேதனையில் பிதாவை நோக்கி ஏறெடுத்த ஜெபமாகும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது. நாம் பல சமயங்களில் சம்பிரதாயத்துக்காக ஏனோ தானோ என்று ஜெபம் பண்ணுகிறோம். நம்முடைய ஜெபங்களில் ஜீவன் இருப்பதில்லை. எதையோ நினைத்து கொண்டு மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக ஜெபம் பண்ணுகிறோம். மனுஷனாகி நமக்கு சரீரத்தில் பல வியாதிகள் வருகிறது, நோய்கள் வருகிறது. நம்முடைய வியாதிகளும் நோய்களும் பல சமயங்களில் சொஸ்தமாகிறது. நம்முடைய சரீர மரணத்திலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்றால் நாம் நம்முடைய சரீர மரணத்தின் வழியாக கடந்து செல்ல வேண்டும். நம்முடைய சரீரத்தில் நாம் மரித்தாலும் நம்முடைய சரீர மரணத்திலிருந்து நமக்கு விடுதலை இல்லை. இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன். அவர் குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் இப்பிரபஞ்சத்தில் நமக்கு பாடுகள் உண்டு. தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே இந்த பிரபஞ்சத்தில் பாடுகள் பட்டார். கர்த்தரின் பிள்ளைகளாகிய நமக்கும் பாடுகள் வழியாக கடந்து செல்ல நேரிடும். அதற்காக நாம் ஆயத்தமாயிருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து பிதாவிற்கு கீழ்ப்படிந்தார். கீழ்ப்படியாமையின் குணம் கிறிஸ்துவினிடத்தில் சிறிதளவும் இல்லை. கிறிஸ்துவானவருடைய கீழ்ப்படிதல் விசேஷித்த குணம்.
அவருடைய மரணத்தில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறதை பார்க்கலாம். சிலுவையில் கிறிஸ்துவானவர் மரண வேதனை அனுபவித்த போதும் அவர் பிதாவின் சித்தத்திற்கு பூர்ணமாய் கீழ்ப்படிந்து தம்மை மரணத்திற்கு ஒப்புக் கொடுத்தார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கும் பாடுகள், வேதனைகள், துன்பங்கள், உபத்திரவங்கள் வரும். இவை எல்லாவற்றையும் நாம் சகித்திருக்கும் பொழுது, தேவனுடைய சித்தத்திற்கு மிகுந்த மனத்தாழ்மையோடு நாம் கீழ்ப்படிந்திருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதங்களை கொடுப்பார். தமக்கு கீழ்ப்படுகிற யாவருக்கும் நித்திய கிருபையுடன் அவர் இறங்குவார். ஆமென்.